தம் உயிரை காத்துக்கொள்ள விரும்பும் எவரும் அதை இழந்து விடுவர். என் பொருட்டு தம் உயிரை இழக்கும் எவரும் அதை காத்துக்கொள்வார். இழப்பதால் தாம் பெற்றுக்கொள்கிறோம். சிலவற்றை கைவிட்டால்தான் பலவற்றை காத்துக்கொள்ள முடியும். எவற்றை காத்துக்கொள்ள விரும்புகிறோம்? அதற்காக எவற்றை இழக்கத் துணிகிறோம்? பெற விரும்பும் பேரின்பம் எது? அதை பெற்றுக்கொள்ள ஆற்ற முனையும் பெரும் தியாகம் யாது? பெற விரும்பும் பெருவாழ்வு குறித்த தெளிவும் தேடலும் தான் இழக்க வேண்டியவற்றை குறித்த தீர்மானத்தையும் துணிவையும் தரும்.